தம்பி பாலா செஞ்சா தப்பு, லாரன்ஸ் செஞ்சால் சரி, அரசாங்கம் செய்யாததை சொல்லி விளம்பரப்படுத்தினா சரி. பல கோடிகளை செலவழித்து விளம்பரம் தேடுகிற இந்த முதலமைச்சரை பார்த்து உங்களை போன்றவர்கள் பேசட்டும். ஏன் பேச மறுக்கிறீங்க? எத்தனை எத்தனை ஆயிரம் விளம்பரங்கள், நமக்கு நாமே திட்டம், நான் முதல்வன் திட்டம், எத்தனை விளம்பரங்கள் கேட்குறேன். 33 ஆணவ படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது, விளம்பரப்படுத்துவீங்களா? எங்களது ஆட்சியில் 6846 படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது, விளம்பரப்படுத்துங்களேன். புதிதாக கட்டப்பட்ட எங்களுடைய மேம்பாலம் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது, ஏவாவேலு தலைமையில் கட்டப்பட்ட பாலம் கீழே இடிந்து விழுந்தது, விளம்பரப்படுத்துவீங்களா? வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறதே. கல்வி நிறுவனங்களில் 22,000 கோடி செலவழிக்காமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறதே. நேற்று நீங்கள் கல்விக்குன்னு ஒரு பெரிய ஈவெண்ட்டை நடத்துனீங்களே, சொல்லுங்கள், எத்தனை கல்லூரியை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க உங்கள் ஆட்சியில்? நீங்களா உங்களால் முடிஞ்சதா? எத்தனை மாணவ மாணவிகளை நாம் பலி கொடுத்து தவிக்கிறோம். அதை பற்றி பேசுங்களேன் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள். ஏன் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க?